அருமனை அருகே ஆலய சுவர் இடிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை பகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு லண்டன் மிஷன் சபை ஒன்று தொடங்கப்பட்டது. இந்த ஆலயம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழாம் ஆண்டு சிஎஸ்ஐ சபையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனை எதிர்த்து சபை மக்கள் வழக்கு தொடர்ந்தனர். இது தொடர்பாக கடந்த ஜூலை மாதம் குழித்துறை நீதிமன்றம் சொத்துக்கள் அனைத்தும் லண்டன் மிஷன் சபைக்கு சொந்தம் என தீர்ப்பு வழங்கியது. இதையடுத்து போலீசார் பாதுகாப்புடன் சபையை லண்டன் மிஷன் சபை நிர்வாகிகளிடம் ஒப்படைத்தனர். மேலும் போலீஸ் பாதுகாப்புடன் நீதிமன்றம் நிர்ணயித்த எல்லையில் சுற்றுச்சுவர் கட்டி பணி முடித்தனர். இந்த நிலையில் சபையில் இருந்த மற்றொரு பிரிவினர் அருகில் இருந்த ஐந்து சென்ட் நிலத்த மற்றொரு ஆலயத்தை கட்டினார்கள். இந்த ஆலயத்துக்கு செல்ல லண்டன் மிஷன் ஆலய நிர்வாகிகளிடம் பாதை கேட்டுள்ளனர். அப்போது அவர்கள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு மூன்று அடி பாதை கொடுப்பதாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் நேற்று இரவு ஒரு கும்பல் ஆயுதங்களுடன் லண்டன் மிஷன் ஆலய சுவரை இடித்து தள்ளியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பதட்டம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து சம்பவ இடத்தில் அருமனை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக முப்பத்தொன்பது பேர் மீது அருமனை போலீஸ் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் அங்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.